அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். யாருடைய வாழ்க்கையில் எனக்கு வந்து பணமே சேர மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் பண கஷ்டம்தான், எவ்வளவுதான் மாடு மாதிரி உழைச்சாலும் கையில் வந்து பணம் தங்கவே மாட்டேங்குது, கடன் பிரச்சனை தான் அதிகமாகுது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வருத்தப்படுறீங்களோ அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முறையை வந்து நீங்கள் செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய பண கஷ்டம் நீங்கும். வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் இருக்குது, அதில் தடைகள் உண்டாகிட்டே இருக்குது அப்படிங்கும்போது அந்த தடைகள் எல்லாம் வந்து நீங்கும். வீட்டில் நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே வந்து பெருகும். சரி, அப்படி என்ன நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் நமக்கு டிசம்பர் மாதத்தின் பதினாறாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நமக்கு மார்கழி மாதத்தின் முதல் தேதியானது பிறக்க இருக்குது. ஒவ்வொரு தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும் அதனுடைய முதல் தேதிங்கிறது எப்போதுமே விசேஷம்தான். அதுவும் இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ நாம் இப்போ வாழ்கின்ற வாழ்க்கையில் நமக்கு பிரம்ம முகூர்த்த நேரங்கிறது எதை சொல்லுவோம்? காலையில் மூணு மணிலேருந்து ஆறு அப்படிம்போம், இல்லைன்னா மூ நாலு மணிலேருந்து ஆறு, இது மாதிரி தான் வந்துட்டு கணக்கு எடுத்துக்குவோம். அந்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சு சில வழிபாடுகள் செய்கிறோம், மெடிடேஷன் பண்ணுறோம், லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸ் எல்லாம் செய்கிறோம் அப்படிங்கும்போது அது நமக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னு பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் அப்படியே ஒரு நிசப்தமாக இருக்கும், நம்மளுடைய மைண்டு வந்து கிளியராக இருக்கும், நம்ம சொல்கிறத அந்த பிரபஞ்சம் வந்து ஈஸியாக வந்து அப்சர்வ் பண்ண முடியும். அதுக்காக தான் அந்த நேரத்தில் நம்ம அந்த மாதிரிலாம் வந்து பண்ணுவோம். இது பார்த்திங்கன்னா அதுவும் இந்த மார்கழி மாதம் பார்த்திங்கன்னா தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம். அப்போ அவங்களுடைய பிரம்ம முகூர்த்த காலத்தில் நாம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சில பூஜைகள் செய்கிறது, சில வழிபாடுகள் செய்கிறதெல்லாம் நமக்கு அளப்பரிய பலன்களை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் மார்கழி மாதம் முழுவதுமே நிலைவாசலில் ஒன்று குறிப்பிட்டதை வைங்க, இதன் மூலமாக உங்களுக்கு தை மாதத்துக்குள்ளே கோடீஸ்வர யோகம் உண்டாகும்னு வீடியோ கூட போட்டிருக்கிறேன். அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. முப்பது நாளுமே தாராளமாக செய்யலாம். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? இப்போ இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ நமக்கு பண கஷ்டம் வந்து நீங்கணும், வீட்டில் எல்லா விதமான நல்ல காரியங்களும் தடையில்லாமல் நடக்கணுங்கும் போது இதை நீங்கள் நாளைய நாளில் தொடங்கி முப்பது நாட்களுமே செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே வந்து சொல்லலாம். இதில் சில முறைகள் வந்து சொல்கிறேன், அதில் எதெல்லாம் உங்களால் ஃபாலோ பண்ண முடியுமோ அதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இப்போ முதல் வேலை, நாளைக்கு நம்ம தூங்கி எழுந்த உடனேயும் நிலைவாசல் கதவை திறப்போம். அப்படி நீங்கள் நிலைவாசல் கதவை திறக்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரியை சொல்லிட்டு நீங்கள் திறக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நீங்கள் தினமுமே வந்து பண்ணலாம். இல்லைனாலும் இந்த மார்கழி மாதம் முழுக்கவாதுட்டு நீங்கள் செய்யறது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த ஒரு வரியானது உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும். நானும் வந்துட்டு சொல்லி காட்டுறேன். ஐஸ்வர்யோதய லக்ஷ்மி தேவி நமக, ஐஸ்வர்யோதய லக்ஷ்மி தேவி நமக, ஐஸ்வர்யோதய லக்ஷ்மி தேவி நமக. இதுதான். இது சொல்லுங்கள். இல்லைன்னா ஐஸ்வர்யோதய லக்ஷ்மி தேவி வருக, ஐஸ்வர்யோதய லக்ஷ்மி தேவி வருக அப்படின்னாவது நீங்கள் சொல்லுங்கள். வருகன்னு சொல்கிறது இன்னுமே நல்லா இருக்குது. நீங்கள் இந்த மாதிரியே வந்துட்டு கூட சொல்லுங்கள். சும்மா ஒரு ஒரு முறை அல்லது மூன்று முறை சொல்லிவிட்டு கதவு வந்து தருங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், மற்ற நாட்களில் கோலம் போடலை, மற்ற மாதங்களில் கோலம் போடலினாலும் மார்கழி மாதத்தில் வந்துட்டு நம்ம வாசலில் வந்து கோலம் போடுவோம். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா சயின்ஸ் ரீதியாக மார்கழி மாதத்தில் அந்த ஓசோன் படலமானது கீழே வந்து இறங்கி இருக்கும். அப்போ நம்ம அந்த சமயத்தில் நல்லா வெட்ட வெளியில் கோலம் போடுறோம் அல்லது வாக்கிங் போகிறோம், ஏதாவது ஒன்று வெட்ட வெளியில் செய்கிறவங்க போது அந்த ஓசோன் படத்துலேருந்து வர அந்த ஆக்சிஜன் லெவல் நம்மளுக்கு முழுமையாக வந்து கிடைக்கும். அதுவும் தலைக்கு குளிச்சுட்டு அந்த ஈரத்தலையோடு நம்ம இந்த மாதிரி கோலமெல்லாம் இடுறது இப்படி பண்ணும்போது சீக்கிரமாகவே வந்துட்டு அந்த பவர் நமக்கு வந்து கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த சமயத்தில் இந்த மாதத்தில் கோலங்கள் வந்து போடுவாங்க. இப்போது நீங்கள் இந்த மாதிரி கோலம் போடும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ எப்போவுமே வந்துட்டு நீங்கள் தண்ணி தெளித்து கோலம் போடுவீங்க இல்லையா? இப்போ நான் சொல்லக்கூடிய பொருளை அந்த தண்ணியில் சேர்த்து நீங்கள் வந்து தெளிங்க. இது நமக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை வந்துட்டு கொடுக்கும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூளை மட்டும் நீங்கள் கொஞ்சம் தண்ணியில் கலந்துட்டு அதன் பிறகு நீங்கள் அதை அப்படியே வந்து தெளித்து கோலம் போடலாம். அதுவும் இந்த மஞ்சள் கூட இன்னும் கொஞ்சம் கல்லுப்பும் சேர்த்து நீங்கள் வந்து தெளித்து கோலம் போடுறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். ஒரு பக்கெட் அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சிங்கன்னா அதில் இத்தனோண்டு மஞ்சத்தூளும் கல்லுப்பும் போட்டுக்கோங்க. அதன் பிறகு வ கோலம் போடக்கூடிய இடத்துல வந்துட்டு இதை நீங்கள் தெளித்து விடுங்க, அவ்வளோதான். அதன் பிறகு இங்கே நீங்கள் கோலம் போடுங்க. இப்போ கோலம் போடுறது அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ரங்கோலி, அதாவது கலர் கலராக போடுவீங்க. இல்லைன்னா சாதாரணமாக அந்த வெள்ளை பொடியில் வந்துட்டு போடுவீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எப்படி வேணால் போட்டுக்கோங்க. ஆனால் நம்ம இந்த ஒரு ரெண்டு கோடு போடுவோம் பார்த்தீங்களா, அதாவது அந்த நிலைவாசல் படிக்கிட்ட நம்ம வந்து இப்படி ஒரு ரெண்டு கோடு, இந்த பக்கம் ஒரு ரெண்டு கோடு, இந்த பக்கம் ஒரு ரெண்டு கோடு அட்ராக்ஷனுக்காக வந்து போடுவோம். அந்த மாதிரி போடக்கூடிய அந்த கோடுகளையாவது இப்போ நான் சொல்கிற முறையில் வந்துட்டு நீங்கள் போடுங்க. கொஞ்சம் பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க, அது கூட கொஞ்சம் சர்க்கரை எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் நீங்கள் மிக்சர் ஜாரில் போட்டு பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு அந்த பொடியை பயன்படுத்தி இந்த ரெண்டு கோடுகளையும் போடுங்க. அல்லது நடுவில் இந்த பூ மாதிரி ஒரு டிசைன் போடுவோம் பாருங்கள், அந்த டிசைனையாவது நீங்கள் இந்த அரிசி மாவும் சர்க்கரையும் கலந்ததில் வந்துட்டு போடுங்க. அந்த காலங்களில் பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவு கோலம் தான் போடுவோம். ஏன்னா எறும்புகள் வந்து சாப்பிடும், பறவைகள் வந்து சாப்பிடும் அப்படிங்கிறதுக்காக போடுவோம். இப்போ நம்ம கலர்ஃபுல்லாக நம்ம வாசலை வச்சுக்கணுங்கிறதுக்காக நம்ம கலர் பொடிகள் தான் வந்து யூஸ் பண்ணுறோம். இருந்தாலும் காலங்காலமாக வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சம்பிரதாயத்தை நம்ம மாற்றாமல் ஒரு சின்ன அளவில் இந்த ஒரு ரெண்டு கோடு இந்த பச்சரிசி மாவை பயன்படுத்தி போடுறது, அல்லது ஒரு பூ டிசைன் சின்னதாக வந்து போடுறது, இது மாதிரி போடும்போது கண்டிப்பாக அது ஏதாவது ஒரு உயிரினங்கள் வந்து சாப்பிடும். அது சாப்பிடும்போது நமக்கு வந்து ஆசிகள் வழங்கும், நம்மளுடைய கர்ம வினைகள் குறைஞ்சி நல்ல பலன் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒன்று பண்ணுங்கள்.
அதுவும் அந்த பூ டிசைன் போடுறதை காட்டிலும் நான் அந்த ரெண்டு கோடு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த கோடை வந்து நீங்கள் போடுறது இன்னும் சிறப்பு. அதுக்கு நிறைய காரணங்கள் வந்து இருக்குது. அப்படி கோடு போடும்போது நீங்கள் மேலேருந்து கீழேன்னு சொல்லி இறக்காதீங்க, கீழேருந்து மேலே இப்படி கோடை வந்துட்டு நீங்கள் நீட்டி விடுங்க.
அடுத்தது இந்த கோலத்துக்கு நடுவில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஏதாவது ஒரு பூக்கள் வந்து வைங்க. பூக்கள் எதுவுமே உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது அந்த கோலத்துக்கு நடுவில் கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்து அப்படியே வந்துட்டு தூவி விட்டுட்டு நடுவில் ஒரு குங்குமம் போட்டு வச்சுருங்க. இப்படி இருக்கும்போது பார்த்திங்கனாவே நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். வாசலை பார்த்தாலே அவ்வளவு அழகாக வந்து இருக்கும். இந்த மாதிரி பண்ணுங்கள். மேலும் நான் அந்த வீடியோவில் ஒன்று சொல்லியிருக்கிறேன் இல்லையா, அதை கூட நீங்கள் இதுக்கு நடுவில் வைக்கிறதுனா தாராளமாக வந்துட்டு வைக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த மெத்தடை, அதாவது நிலைவாசலை திறக்கும்போது அந்த ஒரு வரியை சொல்லி நம்ம திறக்கணும். அது என்ன வரி அப்படின்னா, ஐஸ்வர்யோதய லக்ஷ்மி தேவி வருக வருக, ஐஸ்வர்யோதய லக்ஷ்மி தேவி வருக வருக, ஐஸ்வர்யோதய லக்ஷ்மி தேவி வருக வருக. இது சொல்லிட்டு நம்ம நிலைவாசல் கதவு வந்து திறக்கணும். அதே போல் வாசலில் வந்துட்டு தண்ணீர் தெளிக்கும் போது இந்த ரெண்டு பொருளும் கல்லுப்பு கொஞ்சம் மஞ்சத்தூளையும் சேர்த்து அந்த தண்ணீரை நம்ம தெளிச்சுட்டு அதன் பிறகு கோலம் போடணும். நம்ம போடக்கூடிய கோலம் கலர் பொடியாக இருந்தாலும் அந்த சாதாரண கோலமாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் போட்டுட்டு ஒரு ரெண்டு கோடோ அல்லது ஒரு சின்னதாக ஒரு பூவோ இதாவது அரிசி மாவும் சர்க்கரையும் கலந்த கலவையால் வந்துட்டு நம்ம போடணும். இதை மட்டும் நீங்கள் இந்த முப்பது நாட்களும் அட்லீஸ்ட் உங்களால் எவ்வளோ நாள் முடியுதோ அவ்வளவு நாள் மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உங்களை பாடாய்படுத்திட்டு இருக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களும் உங்களை விட்டு நீங்கி இனி அற்புதமான வாழ்க்கை வந்து உங்களுக்கு அமையும். இதை வந்து நான் சொல்கிறேங்கிறதுக்காக நீங்கள் செஞ்சீங்கனாலும் சரி, இல்லை நீங்களாக இது ஒரு நம்பிக்கையாக செஞ்சீங்கனாலும் சரி, ஆனால் பலன் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக வந்து கிடைக்கும். ஏன்னா ஒரு சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா சொல்லி வந்து புரிய வைக்க முடியாது. நம்ம வாழ்க்கையில் அது ஒரு அனுபவமாக ஏற்படும் போது தான் வந்துட்டு நமக்கு நல்லா வந்து தெரியும். அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் இது. அதனால் அனைவரும் வந்துட்டு இந்த ஒரு மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். நாளைய நாளில் தொடங்கி முப்பது நாட்களுமே அல்லது முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக அற்புதமாக உங்கள் வாழ்க்கை வந்து மாறும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.